Welcome back to our channel. 12ம் வகுப்பு நற்பெயர் உயர் லாபத்தில் மூலதனமாக்கல் முறையை பற்றி பார்க்க போகிறோம். பின்வரும் தகவல்களிலிருந்து உயர் லாபத்தினை மூலதனமாக்கல் முறையில் நற்பயனின் மதிப்பை கணக்கிடவும். சாதாரண லாப விகிதம் 10%. கடந்த 4 ஆண்டுகளின் லாபங்கள் 30,000, 40,000, 50,000 மற்றும் 45,000 ரூபாய். மேற்குறிப்பிட்ட லாபம் 30,000-த்தில் திரும்ப திரும்ப நிகழா வருமானம் 3,000 சேர்ந்துள்ளது. இந்த 30,000-த்தில் வந்து திரும்ப திரும்ப நிகழா வருமானம் வந்து 3,000 ரூபாய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப நிகழா வருமானம் வந்து மைனஸ் பண்ணணும். சராசரி பயன்படுத்தப்பட்ட முதல் வந்து 3 லட்சம். சராசரி லாபம் கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை. இங்கே மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை ஃபஸ்ட்டு வந்து 30,000 கொடுத்துருக்காங்க. அதில் வந்து திரும்ப திரும்ப நிகழா வருமானம் 3,000 ரூபா சேர்ந்துருக்கிறதுனால 3,000 ரூபா மைனஸ் பண்ணி இங்கே 27,000 போட்டுட்டு மற்ற எல்லாமே இங்கே கொடுத்துருக்கதை போட்டுட்டு மொத்தம் எத்தனை ஆண்டுகளின் எண்ணிக்கை 4 ஆண்டுகள். இது எல்லாத்தையும் கூட்டினா வந்து 1,62,000 ரூபாய் வருது. அதை 4ஆல் டிவைட் பண்ணால் 40,500 வருது. அடுத்து நற்பெயர் கண்டுபிடிக்கணும். உயர் லாபம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நற்பெயர் கண்டுபிடிக்கணும். உயர் லாபம் வந்து சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம். இப்போ நமக்கு சாதாரண லாபம் வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால சாதாரண லாபம் கண்டுபிடிக்க போகிறோம். பயன்படுத்தப்பட்ட முதல் இன்ட்டு சாதாரண லாப விகிதம். பயன்படுத்தப்பட்ட முதல் வந்து கணக்கில் வந்து 3 லட்சம் கொடுத்துருக்காங்க. சாதாரண லாப விகிதம் வந்து 10% கொடுத்துருக்காங்க. போட்டால் 30,000 நமக்கு ஆன்சர் வருது சாதாரண லாபம். சராசரி லாபம் வந்து நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம் 40,500. அதையும் போட்டுட்டு நம்ம இப்போ கண்டுபிடிச்ச சாதாரண லாப விகிதம் 30,000-த்தையும் மைனஸ் பண்ணால் 10,500 வருது. உயர் லாபம் வந்து இப்போ நமக்கு 10,500 ரூபா கிடச்சிருச்சு. அடுத்து நற்பெயர். நற்பெயர் வந்து உயர் லாபம் பை சாதாரண லாப விகிதம் இன்ட்டு 100. இது வந்து உயர் லாபத்தில் மூலதனமாக்கல் முறை அப்படின்னு கேட்டால் இந்த நற்பெயருக்கு இந்த ஃபார்முலா வருது. உயர் லாபம் வந்து நம்ம 10,500 கண்டுபிடிச்சிருக்கோம். சாதாரண லாப விகிதம் 10% அங்கேயே கொடுத்துருக்காங்க. 100 எடுத்து போட்டால் 1,05,000 ரூபா. இங்க பாருங்க, நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. சராசரி லாபம் 40,500, உயர் லாபம் 10,500, நற்பெயர் வந்து 1,05,000 ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.